முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைய இருப்பதால் மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கப் போகின்றனர். உங்களது வாழ்க்கையை தலைகீழாக மாற இருக்கிறது. எந்த அளவுக்கு கஷ்டத்தை மட்டும் நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அதற்கு மாறாக உங்களது வாழ்க்கை அப்படியே மாற இருக்கிறது. செவ்வாய் தற்பொழுது கிரகங்களின் தளபதியாக இருக்கிறார். இப்பொழுது அதனுடைய மாற்றமானது அனைத்து ராசிகளிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான மாற்றங்களும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான மாற்றங்களும் ஏற்படலாம். தற்பொழுது பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஐந்து பதினேழு மணிக்கு செவ்வாய் மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் மிதுன ராசியில் நேரடியாக பயணிக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது அதிகரிக்கும். மிதுன ராசியில் செவ்வாய் கிரகத்தின் நேரடி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டம் எல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தின் கீழ் நீங்கள் இருக்கிறீர்களா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சியானது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு துறைகளில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நிலுவையில் வைத்திருக்கிற வேலைகள் அனைத்தையுமே நீங்கள் ஒவ்வொன்றாக நடத்தி முடிப்பீர்கள். முக்கியமாக சட்ட சிக்கல்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் வாய்ப்பு தற்பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரியால் பெரிய லாபங்களை நீங்கள் தற்பொழுது எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வேலையில் உள்ளவர்கள் பதவி உயர்வுகள் அல்லது ஊதிய உயர்வுகளை நீங்கள் தற்பொழுது எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மையானது பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு மேச ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி இல்லாமல் கஷ்டத்தை மட்டும் நீங்கள் அனுபவித்து வந்தீர்கள். அதற்கெல்லாம் தலைகீழாக பிப்ரவரி இருபத்தி நான்குக்கு பிறகு உங்கள் குடும்ப வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. ஒரு திட்டத்தில் நீங்கள் உழைத்து கொண்டு இருந்தால் அது வெற்றியாக தற்பொழுது மாற இருக்கிறது. உறவுகளை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையானது நம்பிக்கை உரியதாக இருக்க போகிறது. உங்களுடைய மனைவி அல்லது காதலி உங்களுக்கு உறுதியான ஆதரவை கொடுப்பார்கள். உங்களை விட்டு செல்லவே மாட்டார்கள். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு நன்மை மேச ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. மொத்தத்தில் உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் இந்த மாதத்தில் அதிக அளவில் இருக்கும். முக்கியமாக செவ்வாயானது வக்ர நிவர்த்தி அடைய இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் மாறாக தலைகீழாக உங்களது வாழ்க்கை இப்பொழுது மாற இருக்கிறது. அதாவது கொடிக்கட்டி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தற்பொழுது அனுபவிக்க போகிறீர்கள். அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, இந்த கிரக பயிற்சியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்டத்தை அள்ளி குவிக்க இருக்கிறது. இப்பொழுது ரிஷபராசி அன்பர்கள், நீங்கள் ஒரு புதிய வீடு வாங்குவது அல்லது சொத்து வாங்குவது பற்றி யோசித்து கொண்டு இருந்தால் இப்பொழுது அதை வாங்குவதற்கான சிறந்த நேரம் வந்துவிட்டது. உங்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொண்டு வர விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தையும் நீங்கள் இப்பொழுது வாங்கலாம். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு, வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்பொழுது ஒரு நல்ல வேலை ஒன்று கிடைக்க இருக்கிறது. உங்களுக்கு சமூக அந்தஸ்து இப்பொழுது மேம்படும். உங்களின் முயற்சிக்கேற்ப பலன்கள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நிதி முதலீடுகளுக்கு, குறிப்பாக நீண்ட கால இலக்குகளுக்கு சாதகமாக அமைய இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் வர இருக்கிறது. முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பல சங்கடங்களை நீங்கள் அனுபவித்து வந்து இருப்பீர்கள். உங்களுடைய ஆரோக்கியமானது பல இன்னல்களை சந்தித்து கொண்டே வந்திருக்கும். தற்பொழுது உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நிலையானதாக இருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் மிகவும் உற்சாகமாக இருக்க போகிறீர்கள். சரியான நேரம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்த இருக்கிறது. எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை மட்டுமே அதாவது இதுவரைக்கும் அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் மாறாக உங்களுக்கு ஒவ்வொன்றாக இனிமேல் நடக்க இருக்கிறது. நீங்கள் செய்ய போகும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் அதிலிருந்து உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் தற்பொழுது காத்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறீர்கள். உங்களது வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து அதற்கேற்றவாறு நீங்கள் சென்றால் போதும், மிகப்பெரிய அளவில் வெற்றியை நீங்கள் விரைவில் அடைவீர்கள். அந்த அளவுக்கு அதாவது அதிர்ஷ்டமானது ரிஷபராசி அன்பர்களை உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இந்த கிரக பயிற்சியானது பலவிதமான முன்னேற்றங்களை அதாவது வாரி வழங்க இருக்கிறது. நீங்கள் தற்பொழுது அரசாங்க வேலைக்கு தயாராகி வருகிறீர்கள் என்றால் வெற்றியானது உங்களை தேடி வர இருக்கிறது. அரசாங்க வேலையானது உங்களுக்கு தற்பொழுது கிடைக்கப் போகிறது. வேலையை பொறுத்த வரைக்குமே உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ப, நல்ல ஒரு முயற்சிக்கு ஏற்ப உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே வந்து நடக்க இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, உங்களின் மேல் அதிகாரிகள் உங்களை பற்றி இப்பொழுது பாராட்டுவார்கள். நீங்கள் உங்களுடைய வேலை பார்க்கும் இடத்தில் செய்யும் முயற்சி காரணமாக மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடித்தர இருக்கிறீர்கள். அந்த வெற்றி மூலமாக மிகப்பெரிய பாராட்டையும் பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் பெற உள்ளீர்கள். உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை அவ்வளவு பாராட்ட இருக்கின்றனர். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் மிக பெரிய அளவில் தற்பொழுது காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் உங்களுக்கு நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களை பலவிதமான பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு நேர்மறையான முடிவுகளை மட்டுமே அள்ளி குவிக்க இருக்கிறது. நீங்கள் சட்ட பிரச்சனைகளில் சிக்கி இருந்தால் உங்களுக்கு இப்பொழுது சிறிது நிவாரணம் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இப்பொழுது நிறைந்து இருக்கும். முக்கியமாக ஒருவருடன் உங்களுக்கு நெருக்கமான தொடர்பு இப்பொழுது ஏற்படலாம். இது உங்கள் நட்பை மிகவும் பலப்படுத்தும். அப்படி காதலில் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் தற்பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. எந்த அளவுக்கு பண ரீதியான கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் இத்தனை நாட்களாக அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது சிம்ம ராசி அன்பர்களே. இனிமேல் உங்களுக்கு நடக்க இருப்பது அனைத்துமே நன்மைக்கே. நீங்கள் எது செய்தாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் ஒன்று வர இருக்கிறது. அந்த லாபம் காரணமாக உங்களுடைய பண பற்றாக்குறை, பண கஷ்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. முக்கியமாக தேவையில்லாத நபர்களிடம் தேவையில்லாத பேச்சுவார்த்தை வைக்காமல் இருப்பது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். நடக்க இருக்கும் செவ்வாயின் வக்ர பெயர்ச்சி காரணமாக பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கொடிக்கட்டி பறக்க போறீங்க. கொடிக்கட்டி பறக்க போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி, மூன்றாவது ராசி சிம்ம ராசி. மூன்று ராசிக்காரர்கள் எந்த அளவிற்கு மட்டமான ஒரு வாழ்க்கையை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் தலைகீழாக மாறி ஜோ ஜோன்னு ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.